ஆனி மாத பிறப்பை ஒட்டி நெல்லை பாளையங்கோட்டை ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் கோபூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பசுவிற்கு சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ ஸ்தலங்களில் ஒன்றான நெல்லை பாளையங்கோட்டை அழகிய மன்னார் ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் தமிழ் மாதத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாத பிறப்பை ஒட்டி சிறப்பு கோபூஜை நடைபெற்றது. இதனை ஒட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. பின்னர் கோவில் பெரிய திருவடி சன்னதி முன்பு கன்றுடன் கூடிய பசு அழைத்து வரப்பட்டு கோபூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பசுவிற்கு புத்தாடை அணிவிக்கப்பட்டு உலக நன்மை வேண்டி சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு அரிசி, வெல்லம், பழங்கள் உள்ளிட்ட பிரசாதங்கள் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பசுவிற்கு அரிசி உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வழிபாடு நடத்தினர்.
ஸ்ரீபியோ நம. ஸ்ரீலக்ஷ்மி வல்லப ஆரம்பா விகடோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அருள்மிகு அழகிய மன்னர் ராஜகோபால வேதநாராயண சுவாமி திருக்கோவில் பாளையங்கோட்டை. இங்கு பிரதி மாதம் தமிழ் மாதத்தை பிறப்பை முன்னிட்டு வெகு விமர்சையாக கோபூஜை நடைபெற்று இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பெருமாள் ஆசீர் வழங்கினார். இதைத் தொடர்ந்து இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நமது திருக்கோவில் திருக்கல்யாண மகோத்சவம் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராமசாமி திருநகரை வைத்து மாலை ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் திருமஞ்சனமும், மாலை ஐந்து மணிக்கு மேல் சுவாமி மாப்பிள்ளையப்பு திரு சீர்வரிசையுடன் மாப்பிள்ளை இழப்பு, ஊஞ்சல் வைபவம், மாலை மாற்றுதல் என சுவாமிக்கு வெகு விமர்சையாக திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு பெருமாளோட பிரார்த்திக்கிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
கும்பகோணம் அருகே உள்ள பட்டீஸ்வரன் ஞானாம்பிகா சமேத தேனுபுரீஸ்வர சுவாமி திருக்கோவிலில் அன்னை பராசக்தி தவம் செய்ததும் சோழ மன்னர்களின் காவல் தெய்வமான துர்க்கை வடக்கு நோக்கி தனி சன்னதி கொண்டு எட்டு கரங்களுடன் விஷ்ணு துர்க்கையாகவும் லட்சுமி துர்க்கையாகவும் அருள் பாலிக்கின்றார். காமதேனுவின் மகள் பட்டி பூஜித்து முக்தி பெற்ற தலமும் விஸ்வாமித்திரருக்கு பிரம்ம ரிஷி பட்டம் கிடைக்க பெற்றதும் திருஞான சம்பந்தருக்கு முத்துப்பந்தல் அமைத்து அதன் கீழ் நடந்து வரும் அழகை காண ஈசன் நந்தியை விலக கட்டளையிட்ட தலமும் ஆகும். இத்தகைய சிறப்பு பெற்ற தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் முதல் தேதியில் புராண வரலாற்றுப்படி திருஞான சம்பந்தர் தன்னை தரிசிக்க கொடிய வெயிலில் வருவதைக் கண்டு பொறுக்க முடியாமல் தேனுபுரீஸ்வரர் தனது பூத கணங்களை அனுப்பி திருஞான சம்பந்தரை வெயில் அவர் மேலே படாவண்ணம் முத்தப்பந்தல் அமைத்து அதன் கீழ் அமைத்து வர கட்டளையிட்டதுடன் அவ்வாறு அவர் வரும் அழகை தான் காண வேண்டும் என்பதற்காக தன் எதிரில் உள்ள நந்திய பெருமானை சற்று விலகியிருக்குமாறும் கட்டளையிட்டதால் இத்தலத்தில் நந்திய பெருமான் இறைவனுக்கு நேரே இல்லாமல் சற்று விலகியே இருப்பதை இன்றும் காணலாம். இவ்விழாவை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் முதல் நாள் இவ்விழா நடைபெறும்.
ஆனி மாத முதல் நாளான இன்று இவ்விழாவை முன்னிட்டு திருஞான சம்பந்தர் பட்டீஸ்வரம் திருமடாலயத்திலிருந்து திரு மேற்றொழுகை அருள்மிகு கைலாசநாத சுவாமி கோவிலுக்கு அழகிய முத்துப்பல்லக்கில் எழுந்தருளி பின்னர் அங்கிருந்து திருசக்தி முற்றம் அருள்மிகு சக்திவனேஸ்வர சுவாமி கோவிலுக்கு வந்து பின்னர் அங்கிருந்து அழகிய முத்துப்பந்தலில் அடியார்கள் புடைசூழ தேனுபுரீஸ்வர சுவாமியை தரிசிக்க செல்லும் வைபவமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சுமார் இருபத்தி நான்கு அடி உயரமும் சுமார் முப்பத்தாறு அடி நீளமும் மூன்று டன் எடையும் கொண்ட அழகிய முத்துப்பல்லாக்கினை தூற்றி இருபதற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்கள் தோள்களில் சுமந்து வந்தது மக்கள் கடலில் கப்பல் மிதந்து வந்தது போல் காண்போரை பக்தி பரவசப்படுத்தியது. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு முத்துப்பல்லாக்கில் பவனி வந்த திருஞான சம்பந்தரை வழிபாடு செய்தனர். நாமக்கல் மாநகரில் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெயில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருகரம் கூப்பி வணங்கி நிற்கும் பதினெட்டு அடி ஒற்றை கல்லினால் ஆன உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆனி தமிழ் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு ஒன்பது மணிக்கு ஆயிரத்தெட்டு வடமாலை சாற்றப்பட்ட பின்னர் பத்து முப்பது மணிக்கு பட்டாச்சாரியர்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், நெய், பேரிச்சை, கற்கண்டு, பழ வகைகள், சீகக்காய், ஆயிரத்தெட்டு லிட்டர் பால், தயிர், மஞ்சள், சந்தனம், சொர்ணம் உள்ளிட்ட நறுமண பொருட்கள் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்கார மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தர்காஸ் கிராமத்தில் கல்யாண வெங்கடேச பெருமாள் கோவில் உள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த கோவிலில் வைகாசி மாத திருவிழாவை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை ஏழாம் தேதியன்று பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து கல்யாண வெங்கடேச பெருமாள் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி அம்மையாருடன் வீதி உலா காட்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பதாவது நாள் தேர் திருவிழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு வெங்கடேச பெருமாளுக்கு பல்வேறு நறுமண பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்று கூறி தேரை வடம் பிடித்தெழுத்தனர். திருத்தேர் நான்கு வீதிகள் வழியாக வலம் வந்து கோவிலை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிதம்பரத்தில் ரேணுகா பரமேஸ்வரியம்மன் கோவில் தெப்ப உற்சவம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிதம்பரம் வடக்கு மெயின் ரோடு பெரிய அண்ணா குளம் அருகே ரேணுகா பரமேஸ்வரியம்மன் பிரசித்தி பெற்ற கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக விமர்சையாக திருவிழா நடைபெற்று வருகின்றது. இதில் சிதம்பரம், வண்டிகேட், அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான திருவிழா கோவிலில் நடைபெற்றது. இதில் முதல் முறையாக கோவிலுக்கு அருகே உள்ள பெரிய அண்ணா குளத்தில் சுவாமி சிதம்பரம் நகரத்தின் நான்கு வீதிகளில் வீதியுலா முடித்து தெப்ப உற்சவம் நடைபெற்றது.
இந்த தெப்ப உற்சவத்தில் குளத்தை மூன்று முறை தெப்பம் சுற்றி வந்த பிறகு பின்பு மீண்டும் சுவாமி சிலை கோவிலுக்கு மேலத்தாளம் முழங்க அழைத்து சென்றனர். இந்நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிதம்பரத்தில் உள்ள ஞானப்பிரகாசம் குளத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தெப்ப உற்சவம் மீண்டும் முதல் முறையாக நடராஜர் கோவில் சார்பாக நடைபெற்றது. இந்த நிலையில் முதல் முறையாக பெரியண்ணா குளத்தில் ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் தெப்பல் உற்சவம் நடைபெற்றுள்ளது. பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. திருவிழாவில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதேபோல் ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள திருப்பாலைத்துறை ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலய பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு திருப்பாலத்துறை குடமுருட்டி ஆற்றங்கரையிலிருந்து திரளான பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து மேளதாளங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வீரமாகாளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் திருப்பாலைத்துறை பரம்பரை நாட்டாமைகள், கிராமவாசிகள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து வழிபட்டனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.